ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, குரு பெயர்ச்சி பலன்கள். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாள் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் பூரண சுபராகிய குரு பகவான் இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று மதியம் ஒரு மணி அளவில் கால சக்கரத்தின் முதல் வீடான மேஷராசியிலிருந்து நமக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சியால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான பலன்களை வந்து நம்ம தெளிவான பலன்களாக, துல்லியமான பதிவுகளாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. நீங்கள் இந்த ஒரு வருடத்தை வந்து சிறப்பாக திட்டமிட்டு கொள்ளலாம். குருவானவர் கால சக்கரத்தின் தனஸ்தானத்துக்கு வந்து தன குருவாக பயிற்சி அடைகிறார். அதனால பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பணத்தை நம்ம அந்த பன்னிரு ராசிக்காரர்களும் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், எந்தெந்த ராசிகளுக்கு வந்து பணமழையாக இருக்க போகுது, யாரெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணணும், இல்லை யார் யாருக்கெல்லாம் வந்து சுப நிகழ்வுகள் நடக்க போகுது, இல்லை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். பெரும்பாலும் குரு வந்து நம்மளுக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் வரும்பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை செய்வார்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக ஐந்து ஒன்பது பதினொன்று அவருக்கு ரொம்ப அட்டகாசமான இடங்கள் அப்படின்லாம். அதே போல் மகரத்திற்கும் துலாத்திற்கும் அவர் வந்து மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் வரும்போது கூட அவ்வளோ வந்து ஒரு ரொம்ப தொந்தரவு செய்ய மாட்டார். ஏன்னா குரு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு சுபராக செயல்பட மாட்டார் என்ற ஒரு விதியும் இருக்குது. அப்படி இருந்தாலும் நம்ம மற்ற கிரகங்களின் பயிற்சியை கொண்டும் வந்து நம்ம பலன்களை வந்து சிறப்பாக கணித்துருவோம். அப்படி இந்த வருடம் குரு பயிற்சியானது உங்களுக்கு வந்து எப்படி செயல்பட போகுது? ஏன்னா குரு வந்து ஒரு பாவத்தை தொடர்பு போது தான் அங்கே அந்த செயல் வந்து பூரணம் பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ சனியும் வந்திருக்கிறாரு. சனியுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் ஒரு பாவத்தில் வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும். அந்த பாவம் வந்து இந்த பன்னிரு ராசிக்காரர்களுக்கும் எந்த இடத்த வந்து கனெக்ட் பண்ணுது அப்படின்னும் பொழுது அதற்கு இருக்க பலன்கள் கண்டிப்பாக உடனடியாக நடந்தேறுன்ற ஒரு கூற்றம் இருக்குது. அதனால் இந்த பதிவினை வந்து முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் ஆன்மீக வழிபாடுகளையும் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். பதிவினை வந்து முழுமையாக கொஞ்சம் பொறுமையாக கேட்கணும், நீண்ட பதிவாக இருக்கிறதுனால. அதனால் பதிவினை முழுமையாக கேட்டு உங்கள் வாழ்நாளை சிறப்பாக வியூகம் அமைத்து அதிகப்படியான பலனை பெற்றுக்கொள்ளலாம்.
கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஜென்மசனியில் அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவங்கள பொறுத்த வரைக்கும் குருவானவர் ரெண்டு பதினொன்று கூடியவர் நாலு என்ற ஸ்தானத்திற்கு வந்து அமருகிறார், கேந்திர ஸ்தானத்திற்கு. அப்போ எப்படிமா இருக்கும் அந்த குரு பெயர்ச்சி? நாலில் அமர்ந்த அவர் நமக்கு எட்டு பத்து பன்னெண்டு என்ற இடங்களை பார்ப்பார். தொழில் கொஞ்சம் நல்லா ஃப்ளெக்சிபிளாக போகும். இது வரைக்கும் ஒரு ஒர்க் ப்ரெஷர்மா, தொழிலில் ரொம்ப வேலை பளு, ஒரு அலைச்சல் திருச்சல், தொழிலில் ஏதாவது ஒரு முன்னேற்றம் கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம், தொழிலில் ஒரு வருமானமே இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு அது எந்த துறை தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், இல்லை ஒரு தொழில் நடத்திக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு மூச்சு விடக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். செய்கிற தொழிலுக்கு உரிய பைசா கண்டிப்பாக வந்துடும் எந்த வகையிலையாவது. இது வரைக்கும் பைசாவே வரல, நிறைய கடனில் மாட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்றவங்களுக்குலாம் இப்பொழுது பணப்புழக்கம் வரும். ஏன்னா ரிஷபராசிக்கு வரப்போகிறார் குரு, அதாவது கால சக்கரத்தின் இரண்டாம் இடம். கண்டிப்பாக பண வரவு எந்த வகையிலையாவது ஒரு வகையில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எட்டு, இது வரைக்கும் தொழிலில் வந்து ஒரு பிரச்சனை, தொழிலில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தொழிலை வந்து என்னால் பண்ண முடியல அப்படின்ற ப்ர ப்ரெஷராக இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் ரிலீஃபு. தொழிலில் ஒரு வழக்கு சந்தித்தோம், என் மேலே வந்து ஒரு வழக்கு போட்டு நான் வந்து வீட்டில் இருக்கிறேன், நான் இந்த வழக்குனால அப்படின்றவங்களுக்கு அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். அந்த வழக்குக்கு உட்பட்ட காலத்துக்குடைய இந்த க பைசா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. தொழில் சிறப்பு. இது வரைக்கும் ஒரு வலி வேதனை அதெல்லாம் பட்டுக்கிட்டு இருந்தோம், தொழிலே இல்லைன்னு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் தொழில் ஒன்று கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்லா வந்து ஒரு மாற்றம், ஒரு இடம் மாறணும், ஊர் மாறணும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான வேலை வாய்ப்பு, இதெல்லாமே ரொம்ப அருமையாக அமைஞ்சிடும். பன்னெண்டை பார்க்கறதுனால சுப விரயங்கள், இது வரைக்கும் வீட்டில் ஒரு ரெனோவேட் பண்ணியாவது செஞ்சுருவீங்க. நிறைய இந்த வண்டி மாத்திரம் மாத்திரம் இருந்தோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வண்டி மாற்றிக்கலாம், வீடு கட்டிக்கலாம், ஒரு சொந்தமாக வீட்டு உறுப்பினர்களுக்கு தேவையான அத்தியாவசிய செலவுகளை இந்த காலகட்டம் செய்வீங்க. இல்லைன்னா அதனால பிரச்சனையே வந்துடும். ஏன்னா ரெண்டில் ராகு இருக்கும், நீங்கள் வீட்டை பற்றி கவனிக்கிறதில்ல, எங்களுக்கு நீங்கள் எதுவும் பார்க்கறதில்ல அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு கருத்து வேறுபாடு வந்துடும். எதுவுமே இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட சொல்லிவிடுங்க. உங்கள் குடும்ப விஷயங்களை வெளியில் போய் நீங்கள் எங்கேயும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. வேற்று ஆள்கிட்ட, மூன்றாவது நபரிடம் கவனமாக இருக்கணும். உங்களை பற்றியும் நீங்கள் சொல்லக்கூடாது, உங்கள் குடும்ப விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாது, மற்றவங்க குடும்ப விஷயத்துலையும் நீங்கள் பஞ்சாயம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டுல ராகு எட்டுல கேது, அதனால ஏதாவது ஒரு பஞ்சாயம் உள்ளுக்குள்ளே ஒரு பிரச்சனை உறவு சார்ந்தோ போய்கிட்டே இருக்கும். அந்த காலகட்டம் அமைதியாக இருந்தணும். இதுக்கு வந்து ஒரு ரிலீஃப் தரக்கு தான் தொழிலில் கொஞ்சம் முன்ன வந்து தொழிலையும் பிரச்சனை, வீட்லேயும் பிரச்சனை, பணத்துலேயும் பிரச்சனை இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலும் வருமானமும் ஓரளவு ஃப்ளெக்சிபிள் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. ரெகுலர் நடைப்பயிற்சி, உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் வந்து முறையை கைப்பிடிக்கணும், சிறப்பான முறைகளை கடைபிடிக்கணும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து படிப்பில் நல்ல ஆர்வம் வரும். கேது இருந்து தடுத்து கொண்டே இருந்தாலும் அந்த நாணத்தை குருவுடைய ஒளி பெற்றவுடனே அந்த படிப்பில் ஒரு ஆர்வம் வந்து அந்த படிப்பு அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருப்பது, நல்ல மதிப்பெண்கள் பெறுவது, ஒரு வெளிநாட்டு கல்விக்கான ஒரு வாய்ப்பு கிடைப்பது, அதில் இருந்த சிக்கல்கள்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு லோனே கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் எந்த தொழில் செய்பவருக்கும் ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டம் கிடைச்சிரும், நம்ம எந்த பாதையில் போகணுன்றது. அது மட்டும் வந்து கொஞ்சம் அண்டர்லைன் பண் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மாணவர்கள் தொழில் கல்விக்கு முயற்சி பண்ணாலும் உங்கள் விருப்பப்பட்ட கல்விக்கு கஷ்டப்பட்டாவது அந்த இடத்த வந்து நீங்கள் பிடித்து விடுவீங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நம்ம குடும்ப குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் சண்டைகள்லாம் விட்டுடணும். குழந்தை பிறப்பு, குழந்தை பிறப்புக்காக ஒரு முயற்சி செய்கிறோம் அப்படின்றதோ அதற்கான ஒரு மருத்துவ செலவு இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க பெறும். தாய் வழி உறவுகளுடன் இருந்த ஒரு சுமூகமான உறவு ஏற்படுவது, தாய் வழி வந்து ஒரு பெனிஃபிட் கிடைப்பது, இதெல்லாமே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து கணவன் வழி மனைவி வழி உறவுகள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் அக்கம் பக்கம் கிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டம் இப்போ உங்களுக்கு ராசி லக்னம் கும்பமாக இருந்து ராசி லக்னம் சிம்மமாலாம் இருந்துச்சுன்னா அவ்வளோதான், நம்மளுக்கு கிருஷ்ணா ராமா கோவிந்தான்னு ஒரு பெரிய ஒரு நிக்கட்டை சந்திக்கக்கூடியவங்க. இதே ஒரு ராகு கேது சனிலாம் தசை நடத்திக்கணும்னா இறைவனுடைய பாதார வந்தாங்களே சரணாகதி அடைஞ்சிடணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இப்போ வந்திருக்கக்கூடிய குரு வந்து மூணில் இருப்பதை விட இப்போ வந்திருக்கக்கூடிய குரு வந்து என்ன பண்ணுவார்னா, அந்த கேது எல்லாத்தையும் நீங்கள் செய்கிறீங்க, முயற்சி போடுறீங்க, ஒரு வருமானத்தெல்லாம் தடுக்குது அப்படின்னு செய்யக்கூடிய அதனுடைய நெருக்கடியெல்லாம் கொஞ்சம் வந்து தவிர்த்து கொடுக்கறதுக்காக இந்த குருவுடைய பார்வை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க, அளந்து பேசணும். உங்கள் கருத்துக்களை அதிகமாக வந்து எதுவும் சொல்ல வேண்டாம் இந்த காலகட்டம். ஏன்னா புதனுடைய சாரத்திலே ராகு பயணித்து கொண்டிருப்பார், எதனா சொன்னால் அது பிரச்சனையாக தான் போகும். இந்த காலகட்டம் கும்பராசி அன்பர்கள் ஒரு புன்முறுவலுடன் பிரச்சனை ஒரு இடத்துல வருதுன்னு தெரிஞ்சால் அங்கேருந்து நகர்ந்து வந்து விட வேண்டும். ஒரு சிலருக்கு வந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த நோய்க்கான மருத்துவம்லாம் சிறப்பாக கிடச்சி வேற்று மருத்துவத்தின் மூலம், ஏன்னா கேது வந்து பாரம்பரிய நோயை குறி குறிப்பிடும். அப்போ வேற்று ம ம மருத்துவத்தின் மூலம் ஒரு ரிலீஃப் கிடைப்பது, தொழிலில் கொஞ்சம் நல்ல ஒரு சும் பார்வை, குருவுடைய பார்வை ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் கிடைப்ப உங்களுக்கு நல்லா கிடைப்பது. பன்னெண்டு குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், அதற்கான ஒரு விரயம், இல்லை உங்களுக்கான விரயம், இல்லை வெளியூரில் ஒரு சொத்து வாங்குறது, இல்லை இந்த இக்கட்டான சூழ்நிலை எப்படி க கடந்து வர்றது அப்படின்னா ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் ஒரு லோன் லோன் ஏதாவது கட்டிட்டு வந்துட்டிங்கன்னா கூட உங்களுக்கு இது வந்து ஒரு கிரக ஆக்டிவேஷன் ஆகிடும். உங்களுடைய விரயங்களும் சுப விரயங்களாக ஆகிடும். இப்போ நம்மளுக்கு ஒரு செலவு நடக்க போதுன்னு தெரிஞ்சாச்சு, அப்போ ஒரு பொருளாக வாங்கி கட்டுக்கிறதோ இல்லை ஒரு நோய்க்கு செலவு பண்ணுறதை விட நம்ம ஒரு தான தர்மங்கள்லாம் பண்ணி கூட நம்ம அதை சந்தோஷமாக செய்துக்கலாம். இப்போலாம் குடும்ப உறவெல்லாம் பணம் கொடுக்குறேன் வாங்குறேன், என் சொந்தக்காரங்களுக்கு தான் கொடுத்தேன், மனைவி வழி கொடுத்தேன், கணவன் வழி கொடுத்தேன்னா பிரச்சனைக்கே போகாதீங்க. எல்லார்கிட்டையுமே எது செஞ்சாலுமே இந்த காலகட்டம் நம்மளுக்கு அவப்பெயர் தான் வந்து குடும்ப உறவுகளில் நண்பர்கள் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். தொழில் சார்ந்த இடங்கள்லையும் கொஞ்சம் தெரிஞ்சிடும் அந்த சூழலை ப எப்படி கடந்து வரணும்னு, அதை மட்டும் கொஞ்சம் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. முன்னெல்லாம் இருந்தால் ரொம்ப கஷ்டம்.
கொஞ்சம் தொழிலை கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு விடிவு கிடைச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் மாணவர்கள்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு எஃபர்ட் போடணும். உங்களுடைய முயற்சிகளை வந்து நீங்கள் போடும்போது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உற்றார் உறவினர்கள் விஷயத்தில் நான் அதை தான் திருப்பி திருப்பி சொல்ல, நண்பர்கள் விஷயத்திலையும் அக்கம் பக்கம் அனுசரித்து செல்லும் பொழுது கும்பம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு பெயர் புகழ் அங்கீகாரம், ஒரு சிலருக்கெல்லாம் ஊதிய உயர்வு கூட உத்தியோக உயர்வு, இதற்காக ஒரு வெளியூர் பிரயாணம், மாணவர்கள் கல்விக்காக ஹாஸ்டலில் தங்கி படிப்பது, அவர் பிரிவு, குடும்பத்தை விட்டு ஒரு பிரிவு, அது சுப பிரிவினையாக இருக்கலாம். கணவன் மனைவி இந்த காலகட்டம்லாம் ரொம்ப ஆர்கியூ பண்ணாமல் அமைதியாக இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பிடிக்கலையா அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வந்து விடுங்க. இந்த காலகட்டம் யார்கிட்டையும் எடுத்து போய் பணத்தை எடுத்து போய் கொடுத்து இந்த கவர்மெண்ட் வேலைக்காக பணத்தை கொடுக்குறேன் இல்லை வட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவர்ச்சிகரமான பேச்சை நம்பி எங்கேயும் எடுத்து போய் முதலீடு செய்யாதீங்க. முதலீடு என்பது திரும்பி வராது. அப்புறம் இன்னொன்று, இந்த காலகட்டம் தான தர்மமாக பண்ணிடலாம், திரும்பி வரும்னு நினச்சி எங்கேயும் காசை கொடுக்கக்கூடாது. இது நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கணும். கும்பராசி என்ன செய்யலாம் செய்யக்கூடாது. அழகாக வேலைக்கு போகலாம், வரலாம், செய்யலாம். புதுசாக முதலீடு பண்ணுறதுக்குலாம் உங்கள் சுயஜாதகத்தை பார்க்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் ஜாமீன் விஷயத்தில் கராராக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். ஒரு சிலருக்குலாம் மாற்று மருத்துவ மூலம் நல்லா கிடைக்கும். உறவுகள் விஷயத்தில், நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் வாய் வார்த்தையை கட்டுப்படுத்திக்கிட்டு இந்த காலகட்டம் நான் ஏற்கனவே உங்களுக்கு ராசி பலனை சொல்லியிருப்பேன், அந்த பஞ்ச கவசங்களை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பஞ்ச கவசங்களை படிப்பது அப்படிலாம் ஏதாவது ஒரு திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கணும். ஒரு ஓம் நமச்சிவாய, ஓம் சரவண பவ, இல்லை ஒரு மகான்களுடைய வழிபாடு, இதெல்லாம் பண்ணும்போது கும்பராசிக்கு இந்த ஜென்ம சனியிலையும் நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டுக்கு, உங்களுடைய முயற்சிகளுக்கெல்லாம் ஒருத்தருடைய உதவி கிடைத்து ஒரு வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிக்கக்கூடிய காலகட்டமும் இதுதான். உறவுகள்கிட்ட தான் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். மற்றபடி அனைத்து விஷயங்களும் ப்ளஸ் ஆர் மைனஸ் கடந்தே நடக்கும். நன்மை பாதி நம்மளுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலை, எங்கே போனாலுமே ஒரு முட்டுக்கட்டை இருக்கும். அதையெல்லாம் கடந்து வரணும். அதற்கு தான் இந்த காலகட்டம் குடும்ப உறவுல ஒரு தடையா இல்லை பொருளாதார உறவுல தடையா அப்படின்ற எதில் தடை, இதை பார்த்து போகன்றது தான் குருவுடைய பார்வை அந்த கேதுடைய தாக்கத்தை வந்து குறைச்சி கொடுத்துருவாரு. நம்மளுக்கே ஒரு உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் பவர்லாம் தோன்ற ஆரம்பிச்சிடும். எவ்வளோக்கு எவ்வளோ மெடிடேஷன், யோகா, தியானம்லாம் பண்ணுறோமோ, மூச்சு பயிற்சி செய்யுமோ, இந்த இன்ட்யூஷன் பவர்லாம் ரொம்ப சிறப்பாக வளர்ந்துடும். நமக்கு மனசுலேயே தோணிடும். அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது கரெக்டாக இருக்கணும். நிறைய யாரையும் இப்போ எளிமையாக நினைக்காதீங்க எந்த இடத்துலையுமே. அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஒரு கற்றுக்கணும் செய்யணும்னு போகும்போது அந்த இடத்துல வந்து ஒரு அசிங்க அவமானப்பட்டால் கூட அதை தாங்கி கொண்டு அதை நீங்கள் வந்து அதுக்கு மேற்கொண்டு நீங்கள் உங்களுடைய முயற்சியில் வந்து பயணிங்க. பயணிக்கும் போது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பராசி லக்னக்காரர்கள் என்ன வழிபாடுமா பண்ணலாம் இந்த குரு பெயர்ச்சியை வந்து நாங்கள் சிறப்பாக்கி கொள்வதற்கு அப்படின்றவங்க, ஆதி கும்பேஸ்வரர் கோயிலுக்கு சென்று பிரதோஷ நாளன்று மாலை நேரத்தில் வழிபடுவது, அன்றி வந்து மாசி மகா மகம் குள குளத்தில் வந்து நீராடிட்டு வரும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் கோயில், அந்த குளத்துல தான் வந்து மகாமகம் விழா நடக்கும். ஒவ்வொரு மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரத்தின்னா அந்த தண்ணியில் எல்லா நதிகளும் ஒன்றிணைகின்ற ஒரு ஐதீகம். அந்த குளத்துல குளிச்சுட்டு அங்கே இருக்கிற சிவனை பார்க்கும்போது ரொம்ப சிறப்பு. அதே போல் சுவாமி மலையில் அருள்பாலிக்கும் சிவகுருநாதனாகிய முகப்பெருமானை சுவாமிநாதா சரணம், சுவாமி அப்படின்னு ஒருத்தரை கூப்பிட்றோம்னா அவங்க வந்து முருகன் அர்த்தம். முருகனை வழிபடும்பொழுது உங்களுடைய மூன்று பத்தும் ஆக்டிவேட் ஆகிடும். முயற்சி ஸ்தானமும் கர்மாவின் கர்மாஸ்தானம், கர்மாவை நீக்கக்கூடிய இடமே மூன்றாம் இடம்தான். டானுக்கெல்லாம் டான் மூணாம் இடம்தான் சொல்லுவேன். அது சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். அதே போல் கந்தர் அனுபூதி படிப்பது வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வியாழக்கிழமைகளில் அருகில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு சென்று வள்ளி தெய்வ யானையுடன் தம்பதி சமேதராக இருக்கிற முருகனை வழிபடணும். செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க குடும்பத்தோடையே போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். அப்படி இதெல்லாம் போக முடியாதுன்னா வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று நம்ம தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானையும் வணங்கலாம். வாய்ப்பு கிடைக்கும் போது திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வருவதும் உங்களுக்கு சீரிய பலனை தரும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சா நகரை வைத்து உங்களுக்கு பொது பலன்கள் தான். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, உங்களுக்கு பெருமளவு வந்து உறவுகளுக்கும் திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதாரத்திற்காக இது வந்து செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கடமையை செய், பலனை எதிர்பாராது. உங்கள் கடமையை திறம்பட செய்யும் பொழுது இந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனையே தரும். கும்ப ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிலர் வந்து குழந்தை பாக்கியத்துக்கெல்லாம் முயற்சி பண்ணி கொண்டிருப்பீங்க. தாமதப்பட்ட திருமணம், இதை ஒரு வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்குலாம் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் கழிச்சுலாம் ஒரு குழந்தை பிறக்கும், தாராளமாக பெற்றுக்கொள்ளுங்க. தாமத திருமணம் இதெல்லாமே நடைபெறும். எந்த திருமணம் பண்ணாலும் கும்பராசி வந்து இந்த காலகட்டம் வந்து விட்டு கொடுத்து தான் போனோம். புதுசாக கல்யாணம் ஆனவங்க கூட கும்பராசி என்றைக்குமே வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாமியார் வீட்டை அனுசரித்து செல்லும்போது மாமியார் வீட்டை எப்போ நீங்கள் பார்க்குற ஆணாக இருந்தால் மாமியார் வீட்டோட போ வீட்டோட மாப்பிள்ளையாக போயிடுவீங்க. இல்லை அவங்கள ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கணும். அதெல்லாம் வந்து ஒரு கிரக ஆக்டிவேஷன் தான். உங்கள் மனைவியை நீங்கள் தாங்கிறத விட உங்கள் மாமியாரை கையில் வச்சுக்கும் போது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களும் சரி, மாமியார் வீட்டை அனுசரித்து போகும்போது அவங்களோட இது பண்ணும்போது தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகள் கையால் காலால் அவங்களால வந்து எதுவுமே வந்து அவங்க இயக்க முடியாது. அவங்க இயங்கி வாழ்வதற்கு நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா, உங்களுடைய உதவி அது உங்களுடைய உதவி வந்து அவங்க வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றத்தை தரும்னா சனீஸ்வர பகவான் சரி, குரு பகவானும் சரி, உங்களுக்கு அளப்பிற்கரிய பலன்களை தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குருனாலே ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் தான். அந்த குழந்தைகளுக்கு தேவையான நோட் புக்கு, பென்சிலு, சாப்பாடு இதெல்லாம் வாங்கி தரும்போதும் குரு வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடுவார். கொண்டக்கடலை வந்து நம்ம சுண்டலாக செய்து நிவேதனம் செய்து தரலாம். சனிக்கிழமையிலையும் நம்ம வந்து சனீஸ்வர பகவானுக்கு விளக்கேற்றலாம். ஏன்னா சனியும் குருவும் சமமான கிரகங்கள். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனியும் இந்த நாளில் இருக்கக்கூடிய குருவும் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடுவாங்க. அதே மற்ற இடத்துல கிரகங்கள் வந்து ரெண்டுல ராகு எட்டில் கேதுவும் இருக்கிறதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சி நாளில் வரக்கூடிய குரு உங்களுக்கு அதிக அளவு நன்மை செய்வதற்கு இந்த எளிய வழிபாடுகள், சாத்விக பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு அதிக அளவு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து பெருமளவு மஞ்சள் நிறத்தில் உணவு தானம் அளிக்கிறது, என்ன மஞ்சள் நிற கேசரி கொடுக்கலாம், அப்படி இல்லை நம்ம கொண்ட கடலை கொடுக்கலாம். அதே போல் இந்த ஆடைகளை தானம் பண்ணும்பொழுதும் உங்களுக்கு எல்லாமே நல்ல சிறப்பான அபரிமிதமான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு சொன்னால் அது மிக கிடையாது. பன்னிரு ராசிகளுக்கும் தனித்தனியாக வந்து குருவுக்கான பரிகாரங்கள் வழிமுறைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு பொதுவான பரிகாரம் பன்னிரு ராசிகளுக்கும் இந்த குருவுக்கு நம்ம என்னமா பண்ணலாம், குருவை வந்து நம்ம சிறப்பாக பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படின்னா குருவாகவே அமர்ந்திருக்கக்கூடியவர் நம்முடைய வள்ளல் முருகப்பெருமான் தான். திருச்செந்தூரில் வந்து அவர் குரு வந்து வழிபட்ட தலம். திருச்செந்தூரில் வந்து நவகிரக ஸ்தலமே இருக்காது. ஏன்னா திருச்செந்தூரில் நம்ம வள்ளலை வழிபடும் பொழுது நம்ம போகும்போது இறங்கி போவோம், அது வந்து கொஞ்சம் கீழே இருக்கும். அதே போல் வரும்பொழுது நம்ம மேலே ஏற்றத்தில் ஏறி வரா மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எவ்வளோதான் வந்து ஒரு கஷ்டத்தில் இருந்து நம்ம ஒரு பிரச்சனைகளில் இருந்து ஐயனை பார்க்க சென்றாலும் நம்ம வரும்பொழுது நமக்கு ஏற்றமான சிறப்பான வாழ்வை அவர் நிச்சயம் தந்துருவார் அப்படின்னு சொல்லலாம். பத்ரை கரணம் பத்ரை கரணம் வரக்கூடிய நாட்களில் வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குமா, என்னால் நான் வந்து என் வாழ்வில் நான் முன்னுக்கு வருவேனா அப்படின்லாம் நிறைய பேர் வந்து எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து பத்ரை கரணம் அன்று திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வரும்பொழுதும், இல்லை வியாழக்கிழமைகளில் குருவோர காலைல ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது அந்த நேரங்கள்லையும் ஐயனை வழிபடும் பொழுது அங்கே வந்து சண்முகநாதராக, நம்மளுடைய ஜெயந்திநாதனாக, செந்தில் ஆண்டவனாக நம்மளுக்கு சீரும் சிறப்புமாக ஐயன் வந்து அருள் தர காத்திருக்கிறார். வள்ளி தெய்வ யானையுடன் கூடிய அவரை அங்கே வணங்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாசி திருவிழாவில் அவர் பச்சை சாத்தி, வெள்ளை சாத்தி, சிகப்பு சாத்தி அப்படின்னு சொல்லிட்டு குரு பிரம்மா விஷ்ணு அப்படின்னு நம்மளுக்கு காட்சி அளிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பகவானை வந்து நம்ம வருடத்தில் ஒரு தடவை போய் அங்கே இருக்கிற வங்கக்கடல், அது பேர் வந்து அந்த தீர்த்தத்துக்கு பேர் வதனாரம்ப தீர்த்தம்னு பேர். அந்த தீர்த்தத்தில் குளித்துட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயனை வழிபட்டு வரும்பொழுது அபரிமிதமான பலன்களை பெறலாம். அங்கே இருக்கிற ஏழை எளியவருக்கு உங்களால் இயன்ற அன்னதானம் செய்யுங்க. இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு செருப்போ இல்லை ஒரு பெட்ஷீட்டோ கொடையோ எதை வேண்டுமானாலும் வாங்கி கொடுத்தாலும் இறைவன் வந்து நம்மளுக்கு கர்ம வினைகளை தீர்த்து நம்மளுக்கு வந்து பரிபூர்ணமாக அருள் செய்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி குருனாலே குழந்தைகள் தான் அர்த்தம். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள், எந்த குழந்தைக்குமே உங்களால் இயன்ற உதவிகளை தாராளமாக மனம் உவந்து செய்யுங்க. நம்ம சொந்தக்காரங்களில் இருக்க குழந்தைக்கே செஞ்சிடக்கூடாது. அவங்க வறுமையில் இருந்தால் தாராளமாக செய்யலாம். அப்படி இல்லை நடைபாதையோரம், நம்மளுக்கு சாலையோரம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, இல்லை தாய் தகப்பன் இல்லாமல் கஷ்டப்படும் குழந்தைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை, அவங்க படிப்புக்கான உதவியோ இல்லை உணவோ ஆடையோ எதை வேண்டுமானாலும் தாராளமாக கொடுக்கும் பொழுது குரு வந்து பிரீத்தி அடைந்து நமக்கு, அதுதான் சாத்வீக பரிகாரம். இதான் இறைவனையே நேரடியாக சென்றடையும். சென் இறைவன் வந்து நமக்கு அதிகப்படியான பலன்களை தந்துடுவார். நம்மளுக்கு என்ன நம்மளால் இயன்றதோ, கடன் வாங்கிலாம் இங்கே வந்து கடவுள் செய்யணும்னு சொல்லவே இல்லை. இயன்றதை தாராளமாக கொடுக்கும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே வேலை செய்யும். அதே போல் பசுமாட்டுக்கு தேவையான நம்ம தானங்களை தரும்பொழுது, அதே போல் யானைக்கு உணவு வாங்கி தரும்பொழுது நமக்கு குரு சிறப்பாக பலனளித்து நம் வாழ்வு முன்னேறுவதற்கு ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக அவருடைய பலன்கள்லாம் கை மேலே இருக்கும். அவர் வந்து நம்மளுக்கு அவர் சரியில்லாத அமைப்பாக இருந்தால் நமக்கு புத்தியே தான் புகட்டுவார். குரு என்ன பண்ணுவார், சில ஒரு நார்மலாக நம்மளுடைய ஆசிரியர் என்ன பண்ணுவார், ஒரு மாணவன் நல்லா வரணும்னு தான் அவர் வந்து கண்டிப்போடு நடந்துக்குவார். அப்போ குரு வந்து ஒரு நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா அங்கே வந்து நம்மளுக்கு வந்து தெளிவாக ஒரு பாடத்தை புகட்டுகிறார் அப்படின்னு எண்ணிக்கணும். அதே போல் நம்ம குருமார்கள் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்தவங்களோ இல்லை நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், இவங்களால தான் என் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கிறோம் இல்லையா, அவங்க யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நம்ம இயன்ற உதவிகளை அவங்கள திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணும்பொழுதும் குரு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார். அதனால் பன்னிரு ராசிக்காரர்களும் சொல்லியிருக்கின்ற யாரால் எதை வந்து செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கும் விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். இறைவன் அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.